أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினாறு வசனங்களை நாம் பார்த்து முடித்துவிட்டு இரண்டாவது எட்டு வசனங்களுடைய விளக்கங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா வானிலிருந்து மறுமை நாளுக்கு முன்னால் ஒரு புகையை நாம் கொண்டு வருவோம். அந்த நாளை நபியே நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள். அந்த புகை மண்டலம் மக்களை சூழ்ந்து கொள்ளும், அது அவர்களுக்கு வேதனையாக இருக்கும். மேலும் அந்த நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய இந்த அதாபை எங்களை விட்டு நீ நீக்கிவிடு, நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்று அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான், கடைசி நேரத்தில் இவர்களுக்கு வரக்கூடிய இந்த புத்தி எப்படி பலனளிக்கப் போகின்றது? திட்டவட்டமாக இதற்கு முன்பே இவர்களிடத்தில் ரசூல் வந்தார். நம்முடைய ரசூல் வந்து இவர்களுக்கு நல்லதை கெட்டதை எடுத்து சொன்னார். ஆனால் அப்போது இவர்கள் பின்வாங்கினார்கள். அவரை பார்த்து காலையிலும் மாலையிலும் எங்கோ சென்று கற்றுக்கொண்டு வந்து நம்மிடத்திலே ஒப்பிக்கிறார், மேலும் அவர் ஒரு பைத்தியக்காரர் என்றெல்லாம் சொன்னார்கள். என்றாலும் கொஞ்சம் வேதனையை அவர்களை விட்டு நாம் நீக்குவோம். ஆனால் மீண்டும் இவர்களும் வேதனையை நீக்கியதற்கு பின்னால் இவர்களுடைய பழைய நிலையின் பக்கமே இவர்கள் செல்வார்கள். பின்பு நாம் மீண்டும் கடினமான ஒரு பிடியாக நாம் அவர்களை பிடிப்போம், கடுமையாக அவர்களை வேதனை செய்வோம் என்று இரண்டாவது எட்டு வசனங்களுடைய பொருளைத்தான், அதனுடைய விளக்கத்தை தான் நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இப்போது அவர்கள் பேசக்கூடிய அந்த விஷயங்கள், அதாவது ரப்பே எங்களை விட்டு நீ எங்களுடைய அதாபை நீக்கிவிடு, நிச்சயமாக நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையும், அதற்கு பின்னால் அல்லாஹும் அவர்களை விட்டு கொஞ்சம் வேதனையை நீக்குவான் என்று வரக்கூடிய இந்த வார்த்தையும் நாம் கொஞ்சம் தெளிவாக இந்த இடத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பல பல இடங்களில் அல்லாஹ் இதை பற்றி பேசுகின்றான். இந்த வேதனை மறுமை நாளுக்கு முன்னால் வரக்கூடிய வேதனை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
இதை இந்த இடத்தில் அல்லாஹு தாலா இன்னா காஷிஃபுல் அதாப், அவர்களுடைய வேதனையை நாமும் நீக்குவோம், கலீலன் கொஞ்சமாக நீக்குவோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இந்த காஷிஃப் என்ற வார்த்தை வேதனை வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் நீக்கக்கூடியதை இது பொருள் கொள்கின்றதா, அல்லது வேதனை வருவதற்கு முன்னால் வேதனை வரக்கூடிய சூழலையே அல்லாஹு தாலா நீக்குவான் என்பதை இந்த இடத்தில் பொருள் விரிகின்றதா என்பதை அறிஞர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கின்றது. இதை இரண்டு விதமாகவும் பொருள் கொள்ள நம்மால் முடியும். ஒன்று, வேதனை வந்துவிடும், அந்த வேதனையை அல்லாஹு தாலா நீக்கி விடுவது. மற்றொன்று, வேதனை வராது, அல்லாஹினுடைய வேதனை வருவதற்கான அறிகுறிகளும் சூழல்களும் ஏற்படும், அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அதை நீக்குவது. இரண்டிற்கும் குர்ஆன் பேசுகின்றது. ஒன்று, நாளை மறுமை நாளில் இவர்கள் சென்றதற்கு பின்னால் மறுமை நாளில் அல்லாஹு தாலா உங்களுக்கு இன்னென்ன வேதனை என்று நரகத்தை காட்டக்கூடிய நேரத்தில் மறுமை வேதனை, அதாவது கபரு வாழ்க்கையிலிருந்தே அவர்கள் மறுமை வேதனையை அனுபவிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள் நரகவாதிகள். இவ்வளவு வேதனையை அனுபவித்ததற்கு பின்னால் மறுமையினுடைய தினத்தில் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆமில் பேசுகின்றான், வலவு ருத்து லிமானுஹு அன்ஹு லஆது லிமானுஹு அன்ஹு வ இன்னஹும் லகாதிபூன். ஒருவேளை நரகத்திற்கு முன்னால் இவர்கள் நின்று புலம்புவதை நாமும் ஏற்றுக்கொண்டு இவர்களை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி வைத்தால், அல்லாஹ் பேசுறான், மறுமையில் இவர்கள் வந்து நரகத்தை பார்த்துவிட்டு நம்மிடத்தில் புலம்புகிறார்கள், யா அல்லாஹ் இந்த வேதனையிலிருந்து எங்களை காப்பாத்து, எங்களுக்கு நரகம் வேண்டாம், மறுபடியும் நீ எங்களுக்கு உலகத்துக்கு அனுப்புன அப்படின்னா நாங்கள் நல்லவர்களாக வாழ்ந்துவிட்டு திரும்புவோம் என்று இவர்களுடைய இந்த துஆவை ஏற்றுக்கொண்டு மீண்டும் இவர்களை உலகத்திற்கு நாம் அனுப்பி வைத்தாலும் வலவுருத்து லஆது லிமானுஹு அன்ஹு, அப்படி ஒரு வேளை அனுப்பி வைத்தாலும் இவர்கள் மீண்டும் இவர்களுடைய பாவச் செயல்களின் பக்கம்தான் இவர்கள் திரும்புவார்கள். வ இன்னஹும் லகாதிபூன், நரகத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டு இவர்கள் இப்படி கத்துவதென்பது, புலம்புவதென்பது, இந்த துஆ செய்வதென்பது அவர்கள் பொய்யை பேசுகிறார்கள், பொய்யர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆமிலே பேசி காட்டுகின்றான். இந்த வசனத்தின்படி வேதனை வந்ததற்கு பின்னால் அவர்களை நீக்குவதை எடுத்துக்கொள்ளும். இன்னொரு இடத்தை பாருங்கள், இது வேதனை வருவதற்கு முன்னதாகவே அந்த இடத்தையும் வேதனையினுடைய அறிகுறிகளை கண்டு அல்லாஹு தாலா அந்த வேதனையை நீக்குவது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபித்து கொண்டு ஊரை விட்டு வெளியே சென்றதற்கு பின்னால் ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா இல்லா கௌம யூனுஸ். இந்த இடத்திலும் அல்லாஹ் பேசுறான், லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹுமுல் அஸாபல் ஹிஸ்யி ஃபில் ஹயாத்தித் துன்யா வமத்தஅனாஹும் இலா ஹீன். இது சூரா யூனுஸ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றதற்கு பின்னால் அவர்களுக்கு வரக்கூடிய அதாபை அதாபு வந்துவிடப் போகின்றது என்பதை அஞ்சி பயந்து அந்த மக்கள் ஊருக்கு வெளியே வந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள். அவர்களை வேதனை செய்வதற்காக சூழ்ந்து கொண்ட மேகம் அவர்களை விட்டு அகன்று விட்டது. அல்லாஹ் அவர்களுடைய அதாபை நீக்கிவிட்டான். இப்ப இந்த இடத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திற்கு வேதனை வரவே இல்லை. வேதனை வருவதற்கு முன்னால் வேதனை வரப்போகின்றது என்ற சூழலைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதை பேசும்போதும் அல்லாஹ் கஷஃப்னா அன்ஹுமுல் அஸாபல் ஹிஸ்ஸி ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்தில் இழிவை தரக்கூடிய வேதனையை அவர்களை விட்டு நாம் அகற்றிவிட்டோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப இந்த இடம் வேதனை வருவதையும் வேதனை வரப்போகின்றதையும் நீக்குகிறோம் என்ற இந்த பொருளை அல்லாஹ் தாலா மிக தெளிவாக இந்த இரண்டு வசனங்களும் இந்த இடத்தில் பேசுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று அடுத்து வரக்கூடிய அந்த வார்த்தை இன்னக்கும் ஆயிதூன், மீண்டும் அவர்கள் மீண்டு விடுவார்கள், தங்களுடைய பாவங்களின் பக்கம் அவர்கள் மீண்டு விடுவார்கள் என்று வரக்கூடிய வார்த்தையும் குர்ஆனில் இருந்து நமக்கு அர்த்தம் வருகின்றது, நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்களுடைய மக்கள் பேசினார்கள், அவர்களுடைய சமூகம் பேசினார்கள். காலல் மலஉல் லதீன இஸ்தக்பரு மின் கௌமிஹி லனுக்ரிஜன்னக யா ஷுஐப், ஷுஐபே, நீங்கள் மட்டும் உங்களுடைய இந்த மார்க்கத்திலிருந்து திரும்பவில்லையானால் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாவா பணியை அமைதியாக விட்டுவிடவில்லையானால் நாங்கள் உங்களை இந்த ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம். லனுக்ரிஜன்னக யா ஷுஐப் வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா, உங்களோடு எவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நம்முடைய இந்த கிராமத்திலிருந்து நாம் வெளியேற்றி விடுவோம். அல்லது அவுல தஊதுன்ன ஃபீ மில்லத்தினா, எங்களுடைய மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் திரும்பிவிட வேண்டும் என்று அவர்கள் பேசுகிறார்கள். உங்களை இந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியேற்றுவோம் அல்லது நீங்கள் எங்களுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்பிவிட வேண்டும் என்று பேசுகிறார்கள். உண்மையில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட நாளில் இருந்து ஒருபோதும் அவர்கள் குஃப்ரிலோ இணை வைப்பிலோ இருந்ததே கிடையாது, இறை மறுப்பாளராக இருந்தது கிடையாது. ஆனால் அவர்கள் பேசுகிறார்கள், நீங்கள் எங்களுடைய தாய் மதத்தின் பக்கம் திரும்பிவிட வேண்டும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே குஃப்ரில் இருந்து முஸ்லிமாக மாறி இருந்தால்தான் இந்த வார்த்தை இங்கு பொருந்தும். நீங்கள் மீண்டும் எங்களுடைய மதத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று. ஆனால் ஏற்கனவே குஃப்ரில் இல்லாத ஒரு நபியை பார்த்து அந்த மக்கள் பேசுகிறார்கள், நீங்கள் மீண்டும் திரும்பிவிட வேண்டும் என்று பேசுகிறார்கள். இதை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய பாணியிலே பேசுகிறார்கள். ஆல அவலவு குன்னா காரிஹீன், நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களுடைய மார்க்கத்தை வெறுத்தாலுமா மீண்டு விட வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ஆல்ரெடி குஃப்ரில் இருக்கவில்லை, ஆனால் மீண்டும் நான் குஃப்ருக்கு வர வேண்டுமா என்று பேசக்கூடிய இந்த வார்த்தை சூரத்துல் அஅராஃபிலே நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். மறுமை நாளுக்கு சென்றதற்கு பின்னால் எவர்கள் நரகத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டு வேதனை வேண்டாம், எங்களுக்கு ஒரு அவகாசம் கொடு என்று புலம்புவார்களோ அவர்களை உலகத்திற்கு அனுப்பினால் அவர்கள் நல்லவர்களாக வாழ மாட்டார்கள். மீண்டும் அவர்கள் பாவம்தான் செய்வார்கள், மீண்டும் அவர்கள் தவறான வழியில் தான் இருப்பார்கள் என்பதை அல்லாஹுக்கு தெரிந்த விஷயம். அது அல்லாஹுடைய இல்மில் இருக்கின்றது. அதை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த வசனத்திற்கு இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் மாத்திரம் நீங்கள் அல்லாஹினுடைய வேதனைக்கு மீண்டும் திரும்புவீர்கள் என்று இன்னக்கும் ஆயிதூன் என்ற இந்த வார்த்தைக்கு அவர்கள் பொருள் தருகின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த பதினாறு வசனங்களுடைய ஆழமான பொருள், முதல் எட்டு வசனங்கள் அல்லாஹு தஆலா குர்ஆனின் மீது சத்தியம் செய்து பின்பு லைலத்துல் கத்ரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். லைலத்துல் கத்ரில் தான் ஒட்டுமொத்த மக்களுடைய இந்த உலகத்தினுடைய நியதிகள் பிரித்தறியப்படுகின்றது என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். பின்பு தௌஹீதை அல்லாஹ் பேசுகின்றான். ஆனால் எவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹ் சொன்ன வழியில் இல்லாமல் மாற்றமானவர்களாக இருப்பார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹினுடைய வேதனை பிடிக்கும் என்பதுதான் இந்த பதினாறு வசனங்களுடைய ஆழமான கருத்து. அப்படி வேதனை பிடிக்கும் போது அல்லாஹ் தண்டிக்க வேண்டும் என்று நாடிவிட்ட பின்பு அல்லாஹ் தண்டனையை கொண்டு வந்ததற்கு பின்னால் அந்த தண்டனையிலிருந்து உங்களை தற்காப்பவர்கள் யாரும் இல்லை, உங்களை பாதுகாப்பவர்கள் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் நீங்களாக மனம் திருந்தி மனம் வருந்தி வேதனை வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு கெடு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு காலத்தை தாம் தாமதித்த பின்பும் வேதனையை பிற்படுத்தியதற்கு பின்பும் அந்த நேரத்தில் நீங்கள் மீண்டு வருவதென்பது, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வதென்பது எந்த விதமான மாற்றத்தையும் அல்லாஹ்விடத்தில் ஏற்படுத்தாது. நீங்கள் அந்த நேரத்தில் புலம்புவது அல்லாஹ்வே பொய் என்று பேசுகின்றான். எனவே அல்லாஹ் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு நேரத்தை தந்திருக்கின்றான், ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கின்றான். அது அவரவர்களுடைய ரூஹ் அவரவர்களுடைய தொண்டை குழியை அடைவதற்கு முன்னால் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் தங்களுடைய வாழ்நாளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் வந்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா வேதனை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ, அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடிய அந்த கெஞ்சுதல் எந்த விதத்திலும் பலன் அளிக்காது என்றுதான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். எனவே ஆழமாக நாம் பயப்படக்கூடிய இடம் இது. இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா ஃபிரௌனுடைய சமூகத்தை அல்லாஹ் நமக்கு உதாரணமாக பேசி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய மக்களாகவும் அதை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.